இன்பத்துப்பால் அதிகாரம் 118. கண்விதுப்பு அழிதல்.
கண்தாம் கலுழ்வது எவன் கொலோ தண்டானும் தாம் காட்ட யாம் கண்டது.
இக்கண்கள் காட்டியதால் அன்றோ இக்காம நோயை யாம் பெற்றோம். அவ்வாறிருக்க காட்டிய கண்களே இப்போது அழுவது ஏன்?
தெரிந்து உணரா நோக்கிய உங்கள் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன்?
கண்கள் அன்று ஆராயாமல் காதலரை பார்த்து மகிழ்ந்தன. இன்று அதை உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்?
கதுமென தாம் நோக்கி தாமே கலுழும் இது நக தக்கது உடைத்து.
கண்கள் முன்பு தாமாக ஓடிப்போய் காதலரை பார்த்தன. இன்று அதே கண்கள் அவரை நினைத்து அழுகின்றன. இது நகைக்கத்தக்கதாகும்.
பெயலாற்றா நீருலந்த உன் கண் புயலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து.
என் கண்கள் அன்று தீராத காமநோயை எனக்கு அளித்துவிட்டு இன்று அவை அழக்கூட முடியாமல் நீர்வற்றி போய்விட்டன.
படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமனோ செய்த என் கண்.
கடலும் தாங்க முடியாத அளவு அன்று காமநோயை எனக்கு அளித்த கண்கள் இன்று அத்தீவினையால் தாமும் உறங்காமல் வருந்துகின்றன.
ஓ ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தா அம்மிதன் பட்டது.
எனக்கு காமநோயை அளித்த கண்கள் இன்று என்னைப் போலவே பிணிபட்டு வருந்துவது மிக பொருத்தமானது.
உழந்து உழந்து நீர் அருக விளைந்து இழைந்து வேண்டியவர் கண்டகண்.
ஒரு சமயம் காதலரை விடாது கண்ட கண்கள் இன்று துயிலாமல் வருந்தி அழுது அழுது கண்ணீர் அற்று போகட்டும்.
பேணாது பெற்றார் புலன் மண்ணோ மற்று அவர் காணாது அமைவில கண்.
உள்ளத்தில் விருப்பமில்லாமல் பேச்சளவில் பழகி வருகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவரை காணாமல் கண்களால் அமைதி பெற முடியவில்லை.
வாராக்கால் துஞ்சா வரில் துஞ்சா ஆயிடையரஞர் உற்றன கண்.
காதலர் வராவிட்டால் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. இவற்றுக்கிடையே என் கண்கள் மிக்க துன்பத்தை அடைந்தன.
மறை பெறல் ஊரார்க்கு அரிது என்றால் எம்போ அரைபறை கண்ணாரகத்து.
செய்தியை வெளிப்படுத்தும் பறையை ஒத்த கண்கள் எங்களிடம் உள்ளதால் மறைபொருளை ஊரார் எளிதில் தெரிந்து கொள்கின்றனர்.